முருகனும் தமிழும் ஒன்று பிரிக்கவே முடியாது தமிழ் எப்படி இருக்கிறதோ அதே இலக்கணத்தோட முருகப்பெருமானுடைய அமைப்பும் அமைந்திருக்கிறது முருகு அப்படிங்கிற வந்தது தான் ஆதியில இருந்தது முருகு அப்படிங்கறதுதான் இப்ப தமிழ் அப்படிங்கிற வார்த்தை எடுத்தீங்கன்னா அதுல த மீ எள் மூன்று எழுத்துக்கள் வருகிறது இந்த மூன்று எழுத்துமே முறையே வல்லினம் மெல்லினம் இடையினம் அப்படின்னு மூன்று இனங்களை நமக்கு குறிக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது அதையே நீங்க முருகு அப்படிங்கிற வார்த்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மகரமையின் மேலே உகர உயிரேரியாக மு என்கின்ற எழுத்தும் ரஹரமையின் மேலே உகர உயிரேரியாக ரூ அப்படிங்கிற எழுத்தும் ககரமையின் மேலே உகர உயிரேரியாக கு அப்படிங்கிற எழுத்தும் அமைந்திருக்கிறது மு முருகு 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 என யார் ஒருவர் உருகுகிறார்களோ அவர்களிடத்திலே கண் கண்முன்னே தோன்றி காட்சி தரக்கூடியவராம் பெருமான் அந்த கு அப்படிங்கிறதும் மெல்லினம் ம் பல்லினம்மைப்புன்னால்ல ஆரக்குது முருகு என்கின்ற நாமா மெல்லினத்துலதான்து தன் நாமத்தை சொல்லுகிற போது கூட மென்மையாக தன்னுடைய நாமத்தை சொல்லணும் அவனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வல்லினம் போல் கடைசியில் போய் நிற்கும் அப்படிங்கறதுக்காகவே இந்த நாமா வடிவமைக்கப்பட்டது போலவே இருக்கு இல்லையா முருகனும் தமிழும் ஒன்று